காவேரி பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. விஜய் வராரு, கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஏண்டி ஏண்டி என்னை விட்டுட்டு போகணும்னு நீ நினச்ச, நீ என்ன பெரிய தியாகியா அப்படின்னு அப்படியே கோவமாக கத்துறாரு. அப்படியே காவேரி அழறாங்க. அங்கேருந்து வெண்ணிலா வந்து கேட்குறாங்க, என்ன காவேரி இப்படி அழற? அன்னைக்கு விஜயை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாக பேசின, நீயா இவ்வளோ அமைதியாக இருக்க அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. அப்படியே காவேரி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, உன்னோட புருஷன் உனக்கு தான் சரியா? நீ எப்போ வயிற்றுல இருக்க குழந்தை மேலே சத்தியம் பண்ணியோ நான் அப்போவே விஜயை மறந்துட்டேன், நீ விஜயோட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அமைதியாக இருக்க, சிரிக்க போறியா இல்லையா அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. காவேரி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. விஜய் கேட்குறாரு, என்னை எதுக்குடி விட்டு கொடுக்கணும்னு நீ நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க போகிறாரு. இங்கே பாருங்கள், எதுக்காக நீங்கள் காவேரியை அடிக்கிறீங்க? இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, காவேரி உங்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இது என்ன பழக்கம், அடிக்கிற போகிற பழக்கம்லாம் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அல்ல எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இவ எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு எனக்கு தெரியல அப்படின்னு விஜய் அப்படியே கோவப்படுறாரு. காவேரி அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருடி அழாத, எனக்கு வர கோவத்துக்கு உனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவமாக கத்துறாரு. காவேரி பார்க்குறாங்க.